thulam ராசி மார்ச் மாதத்தின் பலன். thulam ராசியில் பிறந்தவர்களுக்கு மார்ச் மாதம் சாதகமாக அமையும் வாய்ப்பு அதிகம். உங்கள் வாழ்க்கையில் முன்னேற ஒரு வாய்ப்பு கிடைக்கும். வெற்றி உங்கள் கால்களை முத்தமிட தயாராக இருக்கும். உங்கள் முயற்சிகளை அதிகப்படுத்த வேண்டும். உங்களின் பணித்திறன் மற்றவர்களை விட உங்களை முந்தைய வைக்கும். இந்த மாதம் நல்ல கார் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். நீங்கள் ஏற்கனவே ஒரு காரை முன்பதிவு செய்திருந்தால் இந்த மாதத்தில் அந்த காரை பெறலாம். இது தவிர நீங்கள் ஒரு நல்ல சொத்து வாங்குவதில் வெற்றி பெறலாம். தனிப்பட்ட வாழ்க்கையில் காதல் அதிகரிக்கும், ஆனால் காதல் உறவில் பதற்றம் அதிகரிக்கும். திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும். இந்த நேரம் நிதி ரீதியாக சாதகமாக இருக்கும். சில செலவுகள் இருக்கும், ஆனால் வருமானமும் நன்றாக இருக்கும். மாணவர்கள் சவால்களை சந்திக்க நேரிடலாம். வெளியூர் பயணம் செய்வதில் சில தடைகள் வரலாம். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சுக்கிரனும் செவ்வாயும் உங்களின் 10ஆம் வீட்டை முழுமையாக பார்ப்பார்கள். ராகு பகவான் மாதம் முழுவதும் உங்கள் 6ஆம் வீட்டில் இருப்பார். இதன் மூலம் உழைக்கும் மக்கள் நல்ல பலன்களை பெறுவார்கள். உங்களின் தனித்திறமையால் உங்களின் பணித்துறையில் அறியப்படுவீர்கள். மற்றவர்களுக்கு எந்த வேலை கடினமாக தோன்றினாலும் அதை எளிதாகச் செய்து மக்களின் பாராட்டுக்கு உரியவராக மாறுவீர்கள். வியாபாரம் செய்யும் நபர்களை பற்றி நாம் பேசினால், குரு பகவான் மாதம் முழுவதும் 7வது வீட்டில் இருப்பார் மற்றும் உங்கள் முதல், 3வது மற்றும் 11ஆம் வீட்டை பார்ப்பார். இதன் காரணமாக உங்கள் வணிகம் விரிவடையும். இந்த மாதம் புதிய தொழில் தொடங்கலாம். அதில் நல்ல வெற்றியை பெறுவீர்கள். 4ஆம் வீட்டில் செவ்வாய், சுக்கிரன் மற்றும் 5ஆம் வீட்டில் சூரியன், சனி, புதன் செல்வதால் உங்களின் அறிவுத்திறன் நன்றாக வளரும். உங்கள் ஞாபக சக்தியும் அதிகரிக்கும். ஆனால் உங்கள் செறிவு தொந்தரவு இருக்கலாம். கிரகங்களின் தாக்கம் அதிகமாக இருப்பதால் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் போகும். 4ஆம் வீட்டில் சுக்கிரன் மற்றும் செவ்வாயின் தாக்கம் இருப்பதால் வீட்டிற்கு புதிய வாகனம் வரலாம் அல்லது புதிய சொத்து வாங்கலாம். இது குடும்பத்தில் மகிழ்ச்சியை தரும். அத்தகைய சூழ்நிலையில் வீட்டில் சில செயல்பாடுகள் இருக்கலாம். இதன் காரணமாக குடும்பத்தில் உள்ளவர்களின் நடமாட்டம் இருக்கும் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் பரஸ்பர அன்புடன் ஒன்றாக வாழ்வார்கள். சூரியன், புதன் மற்றும் சனியின் தாக்கத்தால் உங்கள் காதலியின் மனதை காயம் படுத்தும்படி கசப்பான விஷயங்களைச் சொல்வீர்கள். இது உங்கள் காதல் வாழ்க்கையில் பதற்றத்தை அதிகரிக்கும். குரு பகவான் மாதம் முழுவதும் உங்கள் 7வது வீட்டில் பெயர்ச்சித்து உங்களுக்கு மகிழ்ச்சியையும் செல்வத்தையும் தருவார்.
உங்கள் மனைவியின் ஆதரவையும் பெறுவீர்கள். நீங்கள் இன்னும் திருமணமாகாதவராக இருந்தால் இந்த மாதம் உங்களுக்கு திருமணம் செய்து கொள்ளும் வாய்ப்பை பெறலாம் மற்றும் உங்கள் வாழ்க்கையில் யாரோ வரக்கூடும். நான்காம் வீட்டில் அமர்ந்திருக்கும் செவ்வாய் உங்கள் 11ஆம் வீட்டையும், ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கும் சனி, சூரியன் மற்றும் புதன் உங்கள் 11ஆம் வீட்டையும் பார்ப்பார்கள். இதன் மூலம் ஒன்றுக்கு மேற்பட்ட ஊடகங்கள் மூலம் பணம் பெறலாம். பங்குச் சந்தையில் முதலீடு செய்வதன் மூலம் நல்ல நிதி ஆதாயத்தையும் பெறலாம். இருப்பினும் நிபுணர்களின் ஆலோசனையை பெற்ற பின்னரே தொடர்வது நல்லது. நான்காம், ஐந்தாம் மற்றும் ஆறாம் வீடுகளில் கிரகங்களின் சிறப்பு செல்வாக்கு காரணமாக வாயு, அமிலத்தன்மை, அஜீரணம் மற்றும் வயிறு தொடர்பான பிரச்சனைகளால் நீங்கள் சிரமப்படுவீர்கள். கண் வலி பிரச்சனை சிலரை தொந்தரவு செய்யலாம். மது போன்ற போதைப் பொருட்களை உட்கொள்வதை நிறுத்துங்கள் அல்லது குறைக்கலாம், ஏனெனில் அதன் தாக்கம் உங்கள் கல்லீரலில் குறிப்பாக தெரியும். பரிகாரம்: வெள்ளிக்கிழமையன்று சிறுமிகளின் பாதங்களை தொட்டு அவர்களின் ஆசிகளை பெற வேண்டும்.